Hakeem அவர்கள் காத்தமாநகர் வர்த்தக சமூகத்தை சந்திப்பதற்காக இதோ கால்நடையாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். கிழக்கிலே முஸ்லிம்கள் சுய கௌரவத்துடன் வாழ்வதற்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை வேண்டி உங்களுடைய அரசியல் அங்கீகாரத்தை தாருங்கள் என்று இந்த சமூகத்தை நோக்கி அறைகூவல் விடுத்தவராக இன்று காத்தநகருக்கு இந்த வர்த்தக சமூகத்தை சந்திப்பதற்காக எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் கால்நடையாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். முஸ்லிம் சமூகமே ஒன்றுபடு, முஸ்லிம் சமூகமே ஒன்றுபடு, கிழக்கு மண்ணை ஒன்றுபடு, முஸ்லிம் சமூகமே ஒன்றுபடு, கிழக்கு மண்ணை வென்றுபடு. இந்த நாட்டினுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய தலைவர் அவர்கள் காத்தமாநகர் வர்த்தகர் சமூகங்களை சந்திப்பதற்காக இதோ நடை பவனியாக உங்களுடைய காலடிகளுக்கு வருகின்றார்.
கேமரா எங்க?
புலிகளிலே பிறந்து பட்டு விண்வெளியே புகழ்பெற வைத்து இந்த எட்டாம் இலக்க வேட்பாளர், இந்த மண்ணினுடைய கௌரவ வேட்பாளர் சகோதரர் பால்தாச்சாரி அவர்கள் இதோ வருகை தந்து கொண்டிருக்கின்றார். காத்தநகர் மக்களே, ஊருக்கு இரண்டு உறவுக்கு என்ற கோஷத்துடன் பட்டம் பதவிகளை திறந்து இந்த மண்ணிலே வருகின்றார். வாழ்வதற்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை வேண்டி இன்றைய தினம் என்னுடைய தேசிய தலைவர் அவர்கள் வருகை தருகின்றார். அவர்களுடன் இந்த கிழக்கு மாகாண சட்டசபை தேர்தலில் போட்டியிடுகின்ற என்னுடைய இந்த மண்ணினுடைய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சகோதரர் ELMN Mubeen அவர்களும் இந்த ஊரினுடைய செயல் முஸ்லிம் சமூகமே ஒன்றுபடி, முஸ்லிம் சமூகமே ஒன்றுபடி, உங்களுடைய முஸ்லிம்கள் கிழக்கிலே சிறையிலிருந்து வாழ, கிழக்கிலே சுய கௌரவத்துடன் வாழ ஒரு அரசியல் அங்கீகாரத்தினை வேண்டி எங்களுடைய தலைவர்கள் காத்தநகர் வர்த்தகர் சமூகத்திடம் வருகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த மாகாண சபை தேர்தலிலே உங்களுடைய சமூகம் வெற்றி பெற ஒரு அரசியல் அங்கீகாரத்தை தாருங்கள். போலி பசப்பு அபிவிருத்திகளுக்காக இந்த சமூகத்தை தோற்கடித்து விடாதீர்கள். காத்தான்குடி அவர்கள் உங்களுடைய காலடிகளுக்கு வருகின்றார். ஒரு அரசியல் ஆணையை கேட்டு வருகின்றார். இந்த சமூகம் கிழக்கிலே தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை வேண்டி உங்களுடைய காலடிகளுக்கு வருகின்றார். அன்புக்குரிய காத்தநகர் வாழ் வர்த்தக சமூகமே, உங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் இந்த மண்ணிலே முஸ்லிம்கள் சுய கௌரவத்துடன் வாழ்வதற்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தை வேண்டி உங்களுடைய காலடிகளுக்கு வருகின்றார். அன்புள்ள காத்திரமான சமூகமே, உங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் உங்களுடைய காலடிகளுக்கு வருகின்றார். இந்த சமூகம் சுய கௌரவத்துடன் வாழ்வதற்காக ஒரு அரசியல் ஆணையை கேட்டு வருகின்றார்.
நீங்க ஊரை நீங்க நாங்க
உங்களுக்காக இந்த சமூகத்தை தோற்கடித்து விடாதீர்கள். மட்டக்களப்பிலே, கிழக்கிலே தமிழர்கள் ஒன்றுபட்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே முஸ்லிம்களும் ஒன்றுபடுவோம். முஸ்லிம் சமூகமே ஒன்றுபடு, கிழக்கு மண்ணை வென்றுவிடு. இந்த நாட்டு முஸ்லிம்களுடைய தேசிய தலைவர், இந்த நாட்டு முஸ்லிம்களுடைய விடுதலை குரல், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய தலைவர் அல்ஹாஜ் Rauf Hakeem அவர்கள் இதோ இந்த காத்திருந்த மக்கள் சமூகத்தை சந்திப்பதற்காக உங்களுடைய